தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்வதற்கான சாத்தியம் நிலவுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கை தமிழக கரைகளுக்கு அப்பாற்பட்ட தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளை நாளை மறுதினம் அடையும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இதன் தாக்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நாட்டில் வடகிழ் பருவப்பெயர்ச்சி நிலைமையும் படிப்படியாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா, கண்டி மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என திணைக்களம் கூறியுள்ளது. மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, மேல் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் கடும் பனிமூட்டம் நிலவலாம் எனவும் எதிர்வு கூறப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.